தமிழ்நாடு யாதவ மகா சபா சார்பில் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோன் இருநூத்தி அறுபத்தி ஏழாவது குருபூஜை விழா. திருப்பூர் மாவட்டம் தமிழ்நாடு யாதவ மகாசபா சார்பாக யாதவர் மகா சபா மாநில தலைவர் நாசே ராமச்சந்திரன் வழிகாட்டுதலின் பேரில் மாவட்ட தலைவர் சக்திவேல், செயலாளர் நாதன், பொருளாளர் ரமேஷ், பி பி எஸ் பாண்டியன் ஆகியோர் தலைமையில் இந்திய சுதந்திர போராட்டத்தின் முதல் வீரர் அழகு முத்துக்கோன் இருநூத்தி அறுபத்தி ஏழாவது குருபூஜை மாநகராட்சி அருகே அமைக்கப்பட்ட அவரது திருவுருவப் படத்திற்கு பட்டாசு மேளதாளத்துடன் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் க. செல்வராஜ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அனைத்து நிர்வாகிகளுக்கும் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் டாக்டர் அழகேந்திரன், பாண்டீஸ்வரன், ரத்தினகுமார், ராஜா, கண்ணு மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.